ஒரு கவிதையை படிக்கிற போது பரவசம் வராது அதை மூடி வைத்த உடனே மனசுக்குள்ள அந்த பரவசம் வரும் நாட்டார் கவிதைகளுக்கு அந்த சக்தி உண்டு அழற குழந்தைக்கு அம்மா சொன்ன தாலாட்டு நிறைய பேர் கேட்டிருப்போம் அல்ல என்ன கவித்துவம் பாருங்களேன் ஆறு ரெண்டும் காவேரி அதன் நடுவே ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ஆடி திருப்பார் கடலாடி மாமாங்கம் மாசிக்கடலாடி தைப்பூசம் ஆடி தவம் செஞ்சு வந்தவனும் அந்த பிள்ளை அழறான் அந்த அழுகை எப்படி இருக்கு ஆறடிச்ச கண்ணீர் ஆறா பெருகிறது அந்த கவித்துவம் எப்படி இருக்கு பாருங்க ஆறா பெருகுதான் எப்படி ஆறா ஆறா பெருகி ஆன குளிச்சேரி யானை குளிச்சிருச்சான் இந்த விட்ட கண்ணீரில் அது அவ்வளவு வளர மட்டும் அப்பா அம்மாவும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க ஆறா பெருகி ஆன குளிச்சேரி குளமாய் பெருகி குதிரை குளிச்சேரி இஞ்சிக்கு பாஞ்சு எலுமிச்ச வேரோடி மஞ்சளுக்கு பாஞ்சு மருதாணி வேரோடி வாழைக்கு பாஞ்சு வத்தியதான் கண்ணீர் மாமன் அடிச்சானோ மல்லிகைப்பூ செண்டால அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டாலும் ஒரு பொடி வைக்கிற மாமா அவளுடைய ரத்தம் அவன் அடிச்சா கூட மல்லிப்பூ செண்டால அடிப்பான் அத்தை அந்த சைடு அந்த அம்மா சின்ன சின்ன நுணுக்கங்கள் அழகுகள் ரொம்ப அழகா ஐயா சொன்னார் ஐயா சொன்ன கதையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது நாய்க்கதை தான் ஒரு நாயனுடைய வழக்குக்கு ராஜாவே வந்து விசாரணை நடத்திருக்கார் பாருங்களேன் எவ்வளவு தூரம் தள்ளி வந்துட்டோம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற நாலு நீதிபதிகளே சரியான வழக்குகள் யாருக்கும் போறது இல்லைன்னு அவங்களே போர்க்கொடி தூக்கி இருக்காங்க நாய்க்கு அடித்த யோகத்தை பாருங்க ராஜாவே வந்து வழக்கு நடத்திருக்காரு அருமையான சிந்தனை பின்னல்களோடு இந்த அரங்கத்தை அவர் களை கட்ட வைத்தார் ஆனால் அந்த பேச்சினுடைய இறுதியிலே அவர் சொன்ன விஷயம்தான் முக்கியமானது இலக்கியத்தினுடைய இடம் என்பது ஒரே ஒரு இடம்தான் அது மனசாட்சியிலே இருக்கிற அறத்தை தட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது அதுதான் இலக்கியத்தினுடைய இடம் எங்கள் வீட்ல பொங்கல் பானை வந்து மாடியில் வைக்கிறதா ஒரு வழக்கம் அது என்னுடைய வழக்கம் இல்லை எங்க அம்மா ஆரம்பித்த வழக்கம் அது அப்படியே நான் தொடர வேண்டும் என்று பிடிவாதமாக அதை காப்பாற்றி கொண்டு வருகிறேன் எங்களுடைய பொங்கல் நினைவுகள் திரு சென்னை நிலை என்னுடைய இளம் பருவத்தில் வெளியில் முற்றம்னு இருக்கும் அங்கே தான் பொங்கல் பொங்கல் வச்ச உடனேயே குறைந்தது ஒரு இருபது மாட்டுக்காரர்களாவது மாட்டை கூட்டிகிட்டு வருவாங்க வீட்டு வாசல் நின்று அம்மா பொங்கல் அப்படின்னா மாட்டுக்காரர் வந்துட்டார்னு அர்த்தம் அந்த மாட்டுக்கு ஏதாவது ஒரு வேஷ்டி அது மாட்டுக்கு மேலே போத்துவோம் கடைசியில் மாட்டுக்காரன் கட்டிப்பான் அது எங்கள் கட்டிக்கு போகுது மாட்டுக்கு மேல போத்துறதுக்கு ஒரு வேஷ்டி தின்பதற்கான அந்த பொங்கலும் அன்று செய்த வடையும் அப்புறம் ஏதோ ஒரு காசு ஒரு ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் அவ்வளோதான் எங்க அம்மா கொடுப்பாங்க கேட்டால் அடுத்த மாட்டுக்காரனுக்கு வேணான்னு கே சொல்லுவாங்க ஆனால் வீட்டு வாசலுக்கு மாடுகள் வந்து கொண்டே இருக்கும் இன்றைக்கு பொங்கல் வைத்த கையோடு வீட்டு வாசலிலே அம்மா மாடு என்று ஒரு குரல் வந்தது எனக்கு அதுல ஒரு பரவசம் வந்தது பாருங்க விவரிக்கவே முடியாது ஏன்னா சென்னையில் நீங்க நட்டனோடு கோபாலபுரத்தில் எங்க மாட்டை பார்க்க முடியும் அந்த மாட்டை பார்த்த உடனே நான் பரவசமாகி வெளியில வந்து இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு விழாவில் போத்தி அதை விட கௌரவம் இருக்க முடியாது இல்லையா ஒரு மாட்டுக்கு அதை கொடுத்து என்னுடைய பொங்கலையும் கொடுத்து என்னுடைய மகள்களை கூப்பிட்டேன் மாடு வந்துருக்கு மாடு வந்துருக்கு வந்திருக்கு நீனும் ட்ரம்ப்பே வீட்டுக்கு வந்த மாதிரி ஏன் பண்ற நீ ஏனென்றால் ரெண்டு பேரும் சாதனங்களிலே இருக்கிறார்கள் இப்போ தான் மாடிக்கு கூப்பிட்டேன் பொங்கல் வைக்கணும்னு உடனே கீழே வான ஏறி ஏறி இறங்கி இறங்கி முடியலைன்றாங்க எனக்கு என்ன பயம்னா இன்னும் நாலு வருஷம் ஆனால் காட்டுவதற்கு கூட மாடுகள் நம்மிடம் இருக்க போவதில்லை இப்போ அமெரிக்காவில் உங்கள் உறவுக்கார பிள்ளைங்க யாராவது இருந்தால் நீங்கள் கேட்டு பாருங்களேன் பால் எங்கே இருந்துமா வருதுன்னு உங்கள் உறவுக்காரங்க பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க இருந்தால் கேட்டு பாருங்கள் பாக்கெட்லேருந்து வருது மாட்டுலேருந்து பால் வருதுன்ற விஷயமே அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது இந்த ஷாம்பு பாட்டிலில் வர மாதிரி பாலும் ஏதோ ஒரு பாட்டிலில் வருதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க மிருகங்களோடு நமக்கு இருந்த தொடர்பை முற்றிலுமாக இழந்துவிட்ட ஒரு வாழ்க்கையில் மாட்டை பார்த்து எனக்கு வந்த பரவசத்தை பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள முடியவில்லை அவரவர்களினுடைய உலகத்தில் அவரவர்கள் பிஸியாக இருக்காங்க இப்போ புத்தக கண்காட்சிக்கு வரணும்னு இது ரெண்டுத்துக்கு வயசு கம்மியாக இருக்கு அதனால் வந்துருக்கு அடிச்சு கிழிச்சு சோறு கிடையாதுன்னு சொன்னோன்னு வந்திருக்கு கொஞ்சம் வயசானால் நாம் கூப்பிடுகிற இடங்களுக்கு பிள்ளைகள் வருவதில்லை ஆனால் என்ன அதிலே முக்கியம் என்றால் இது ஒரு குடும்ப விழா மாதிரி இது செய்தே தீர வேண்டிய கட்டாயம் மாதிரி இந்த வயதிலிருந்து நீங்கள் அந்த பழக்கத்தை கொண்டு வரவில்லை என்றால் புதிதாக இந்த வழக்கம் வரவே முடியாது வரவே முடியாது ஏனென்றால் நான் என்னுடைய வயதானவர்கள் என்னோட கொஞ்சம் வயதானவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க நம்முடைய படிக்கிற பழக்கம் என்பது பெரும்பாலும் நம்முடைய தமிழ் ஆசிரியர்களால் உருவானது காணாமல் போய் எந்த கௌரவமும் இல்லாமல் மறைந்துவிட்ட அந்த தலைமுறையின் தமிழ் ஆசிரியர்களை இந்த மேடையில் நான் பிரியத்தோடு எண்ணி வணங்குகின்றேன் பெரும்பாலும் அவர்களால் உருவானது படிக்க வேண்டும் என்ற ஆசை பல பள்ளிகளில் இருக்கிற நூலகங்களில் புத்தகத்தை வீட்டு கொடுக்க மாட்டாங்க ஏன் கிழிச்சிட்டு போறதுக்க இங்கே உட்காந்து படி பள்ளி முடிந்த பிறகு மணல் சோர விளையாடிய விளையாட்டினுடைய கலைப்புகளோடு இரட்ட பின்னல் மடிச்சு கட்டியிருப்போம் அப்ப பெரும்பாலும் அந்த ரிப்பன் அவிழ்ந்து தொங்க பள்ளி நூலகத்திலே உட்கார்ந்து கொண்டு அவசர அவசரமாக படித்த புத்தகங்களினுடைய சுவை இன்னமும் நெஞ்சில் இருக்கிறது அந்த வயதில் வரவில்லை என்றால் அப்புறம் வர முடியும் அப்படி வருவதற்காக பிள்ளைகளை ஏற்பாடு செய்து இங்கே கொண்டு வந்து அவங்க வீட்டம்மா அநேகமாக இன்றைக்கி வீட்டில் சமைச்சிருக்காது இங்கேயே கிடைக்கிறத எடுத்து கிடுத்து பிள்ளைகளுக்கு போட்டு புத்தகங்களை இது உனக்கு இது உனக்கு என்று இரண்டு பிள்ளைகளுக்கும் பாகம் பிரித்து கொடுத்து வீட்டுக்கு அவர்கள் திரும்பி போவதை இன்றைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் என்றாலும் அப்படி செய்கிற இங்கே இருக்கிற அத்தனை பெற்றோர்களையும் இந்த மேடையிலிருந்து இருந்து நான் வணங்குகின்றேன் வரமாட்டேன்றாங்க பிள்ளைங்க கல்யாணத்துக்கு கூட்டி பாருங்க உறவுக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு பிள்ளைகளை நீங்க கூப்பிட்டுருங்களா நீங்க வந்துடுவாங்க யாரு சித்தப்பாடா சித்தப்பா இருக்கட்டும் அவர் வீட்டில் கல்யாணம் செய்யட்டும் எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது அன்றைக்கி தான் அவரோட ம மோடி வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அந்த அப்பாயின்மெண்ட்டை மிஸ் பண்ணவே முடியாது இதை தாண்டி நாம் வலுக்கட்டாயமாக கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போனால் ஒரு மூஞ்சியை ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான் பாருங்கள் அந்த ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தர் ரொம்ப நேரம் வந்து அவங்க அம்மாட்ட பேசிட்டு போகிறாரு இவன் ஃபோன்லேயே இருக்கான் யார் ஒரு அங்கிள்கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்ற அம்மாட்ட உன் மாமன்டா நிஜமாவே அங்கிள்டா அவரு இப்ப எல்லாரையும் அங்கிள்றான்னா வாட்ச்மேனையும் அங்கிளான் பால் போடுறவனையும் அங்கிளான் பக்கத்து வீட்டுக்காரரையும் அங்கிள்றான்னா நிஜமான மாமா சித்தப்பா யாருன்னு தெரியல சாதனங்களோடு இருப்பதில் அப்படி என்ன அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு அதான் கேட்குறாங்க நம்ம உடனே மேடை ஏறி பேசுகிறேன் ஒரு மைக் அடிச்சா ஓயிறதில்ல இது என் பொண்ணு சொல்வா என் நடுவர் இல்லாமல் நீ பேசாதம்மா அவர் வந்து பெல் அதை நீ நிறுத்துவ அவர் இல்லைனா நீ நிறுத்த மாட்டேங்கிறேன்றான் என்ன இப்போ கெட்டு போச்சு சாதனங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு இப்போ இப்போ இங்கே இருக்கிற நிறைய பெண்களுக்கு தெரியும் பெண்கள் நிறைய இல்லை இருந்தாலும் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு ஃபோன் புதுசாக வாங்கி கொடுத்தா ஒரு மாதிரி தட்டு தடுமாறி அதை கரை நீ சேர்கிறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதில் இதெல்லாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணலாம் அது கைக்கு வந்த ரெண்டாவது செகண்ட் அவன் எல்லாம் நான் எல்லாம் பண்ணிவிட்டேன் உனக்கு இதெல்லாம் சரி வராது அடித்தா எடுத்து பேசாதான் அவனை செய்ய முடியுன்றான் அந்த அம்மாவுக்கு அதுவே கஷ்டமாக இருக்குது டிங்கு டிங்குன்னு நடிக்குது அலோ அலோ அலோங்குது பையன் சொல்கிற அம்மா எஸ்எம்எஸ் வந்துருக்குமா இப்போ நீ பேச முடியாது மன்றம் இது வந்து இந்த உலகம் உருண்டைன்னு நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்க ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட சால்வை சுற்றி சுத்தி சுத்தி திரும்ப அவருக்கே வரும்போது தான் இந்த நவராத்திரிக்கு வரும்போது வீட்டுக்கு வர பெண்களுக்கு பிளவுஸ் பீஸ் வச்சு கொடுப்பாங்க நாம் வந்து வச்சு கொடுத்துருப்போம் ஒருத்தருக்கு அது பல கை மாறி திரும்ப நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது நமக்கே வருது எங்கேயும் நான் பார்த்த மாதிரி இருக்கேன்னா எங்கேயும் இல்லை நம்ம வீட்டில் போனது தான் இந்த பரிசுகளை நிறுத்திவிட்டு எப்போது புத்தகங்களை நாம் பரிசுகளாக கொடுக்க ஆரம்பிக்கின்றோமோ எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் அதை காட்டிலும் சிறந்த பரிசு இருக்க முடியாது எழுத்தாளர் சுஜாதா இதை ஒரு கட்டுரையாகவே எழுதியிருக்கிறார் எங்க வீட்டில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ஏழு வால் என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு எழுதியிருக்காரு எங்க போனாலும் வால் கிளாக்கு விநாயகர் இந்த பரிசுகள் நல்லவை தான் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் என்ன செய்வது என்று தெரியவில்லை புத்தகத்தை காட்டிலும் நல்ல பரிசு என்ன இருக்க முடியும் நாங்கள்லாம் ஆழ்கண்ட சமுத்திரம் மாதிரி இந்த கைத்தட்டல் வந்தால் தான் பேச்சே வரும் கைத்தட்டல் கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தா என்னவோ சரியில்லையே சரியில்லையேன்னு ஏதோ அரிச்சு புடுங்கோம் நல்லா கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் வழக்கமாக கைத்தட்டுறதை விட கொஞ்சம் அதிகமாக கைத்தட்டுனீங்கன்னா ஓரளவு சமாளித்து கரை சேரலாம் ஆயுதம் செய்வோம் என்ற கதை அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம பற்றி அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக இளைஞர்கள் ஊர்கோலம் போவார்கள் அதில் ஒரு கவிதை அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியை அடகு வச்சு எம்ஏபிஏ படித்து விட்டு சும்மா தானே இருக்கிறோம் என்று அந்த ஊர்வலத்திலே முழங்கி கொண்டு போன கவிதையாக மாலன் சார் அதை எழுதியிருந்த இவ்வளவு பெரிய அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு இன்னைக்கு அது கிடையாது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்றால் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிறது எம்ப்ளாயபிளா இளைஞர்கள் இல்லை தேர் நாட் எம்ப்ளாயபிள் என்ன எதுனால எம்ப்ளாயபிள் இல்லை அவனும் தான் என் படிச்சிருக்கான் இன்ஜினியரிங் டிகிரி வாங்கியிருக்கான் இருபது லட்சம் ரூபாய் அவர் சொன்ன மாதிரி கட்டியிருக்கா ஏன் சார் அவன் எம்ப்ளாயபிள் இல்லை அவனால் பேச முடியல நாங்கள் திரும்ப திரும்ப வருகிற முடிவு அந்த முடிவு தான் ஹீ இஸ் நாட் கம்யூனிகேட்டிவ் ஹி இஸ் நாட் இன்டெலிஜென்ட் கிடையாது ஹி இஸ் நாட் கம்யூனிகேட்டிவ் இளைஞர்களே கல்லூரி வகுப்புகளில் பள்ளி வகுப்புகளில் எந்த பிள்ளை பேசாமல் இருக்கும் அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை என்று சொன்ன காலங்கள் முடிந்து விட்டது எந்த பிள்ளை நன்றாக பேசுகிறதோ அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை என்ற காலம் இது நம்ம இளைஞர்கள் அவர்களால் தொடர்பு கொள்ள முடியாத இந்த சூழல் எங்கிருந்து வந்தது முதல் விஷயம் இந்த மாதிரியான அரங்கங்களுக்கு இளைஞர்கள் வருகிற போது ஐயா மாதிரி பெரியவர்கள் மாதிரி தீவிர இலக்கியத்தை பற்றி பேசினால் எல்லாரும் கைதட்டி ரசிக்கிறாங்க எனக்கு அது புரியல இந்த பயம் நல்லது நம்ம இளைஞனுக்கு பயம் வருவதற்கு பதிலாக அலட்சியம் வருகிறது ஒரு மேடையிலே நான் ஏறி உலகம் பாவையும் தாமுள வாக்கலும் நிலை நீக்கலும் நீங்களான்னு பேச ஆரம்பிக்கிறேன் இந்த இலக்கியத்தை கேட்டால் புரியல புரியாததை எனக்கு இது புரியவில்லையே என்ற பயமும் அவமானமும் வர வேண்டும் இத புரியறதுக்கு நான் என்ன செய்யணும்ன்ற எண்ணம் வரணும் இன்னொரு மேடையிலே பெரிய புராணம் பேசிக்கிறேன் நம்ம என்ன பேசுறீங்க பெரிய புராணம் பேசிக்கிறேன் நம்ம புராணமே பெரிய புராணமா இருக்கு இதுக்கு இதெல்லாம் தேவையா நக்கல் அடிச்சுட்டு வராமா என்ன நஷ்டப்படுவது நானா பெரிய புராணமா எங்களுக்கு என்ன நஷ்டம் உங்களுக்கு பெரிய புராணம் புரியவில்லை என்றால் சேக்கிழாருக்கு என்ன நஷ்டம் உங்களுக்கு பெரிய புராணம் தெரியவில்லை என்றால் அது நமக்கான நஷ்டம் இப்போ லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இன்னைக்கு தேவையா இருக்கு மொழி அறிவு சரி மொழி அறிவு நான் சொல்றது ஆங்கில மொழி அறிவே அல்ல நேர்காணல்களில் ஆங்கிலத்தில் பேச முடியாத பிள்ளைகளிடம் இங்கிலீஷ்ல பேசலன்னா பரவாயில்லைங்க தம்பி இட்ஸ் ஓகே நீங்க தமிழ்ல சொல்லுங்க என்றுதான் இன்றைக்கு நேர்காணல் பல நேர்காணல்களில் நாங்கள் சொல்லுகிறோம் அதுலயும் சொல்ல வரலன்னா எப்படி சார் வேலை கொடுக்க முடியும் எப்படி கொடுக்க முடியும் நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு பேச அந்த பேர் வேண்டாம் அந்த வைஸ் பிரின்ஸிபல்கிட்ட நான் கேட்டேன் எவ்வளோ காசு வாங்குறீங்க எவ்வளோ காசு வாங்குறீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்தில் நல்லா பேசுகிறதுக்கு கம்யூனிகேஷன் கிளாஸஸ் நீங்கள் நடத்துகிறீங்களா நடத்துகிறோம் கம்யூனிகேஷன் லேபே வச்சுருக்கோன்றாங்க நாலு என்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற போது கம்யூனிகேஷன் லேப்லாம் கிடையாது இன்றைக்கு இருக்கிறதுன்றாங்க எங்கள் கம்யூனிகேஷன் லேப் வச்சால் கூட ஏங்க அந்த பையனால் பேச முடியல அவங்க சொன்ன பதிலை நான் இந்த மேடையில் சொல்லுகிறேன் வருத்தத்தோடு சொல்லுகிறேன் நான் மறைவாக அழுது கொண்டு அந்த பதிலை சொல்லுகிறேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கலாங்க எப்ப சொல்லிக் கொடுக்கலாம் தெரியுமா தமிழ் ஒழுங்கா தெரிஞ்சாதாங்க இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க முடியும்னு சொன்னாங்க தமிழே ஒழுங்கா தெரியாதவனுக்கு இங்கிலீஷ் எப்படி சொல்லி கொடுப்பீங்க ஒரு பக்கம் தவறு இல்லாமல் தமிழில் எழுத முடியாத மாணவர்கள் இன்றைக்கு லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது நமக்கான தேசிய அவமானம் இது எதற்கு லாங்குவேஜ் ஒய் ஷுட் இ லேர்ன் அ லாங்குவேஜ் அவன் ஃபிசிக்ஸில் மார்க் வாங்கட்டும் அவன் கெமிஸ்ட்ரியில் மார்க் வாங்கட்டும் அவன் மேத்ஸில் போராது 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 அப்போ மொழி அறிவு வளர வேண்டும் என்று சொன்னால் ஒரு துணை நம்முடைய பள்ளிகளிலே இருக்கிற தமிழாசிரியர்கள் அவர்கள் வணங்கத்தக்கவர்கள் ஆனால் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது பள்ளிகளில் அவர்களுக்கு பெரிய மரியாதைகள் கிடையாது அப்போ வேறு என்னதான் வழி என்றால் உங்கள் மகன்களுக்கும் மகள்களுக்கும் மூணு வயதாவதிலிருந்து நாலு வயதாவதிலிருந்து சின்ன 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 புத்தகங்களை படிக்க கொடுத்து புத்தகங்களின் மூலமாக மாத்திரம்தான் இனிமேல் மொழியறிவை நம்முடைய இளைஞர்களும் யுவதிகளும் பெற முடியும் தோழர்களே வழியே கிடையாது இப்போது இன்றைக்கு பெரிய நிறுவனங்களில் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு டீனேஜில் பிள்ளைகள் இருந்தால் அவங்க ஆசை என்ன உங்களுடைய பிள்ளைகள் பெரிய நிறுவனங்களில் பெரிய வேலைகளுக்கு போக வேண்டும் நல்ல ஆசை நியாயமான ஆசை தவறெல்லாம் கிடையாது அந்த ஆசையில் எல்லா பிள்ளைகளும் போராளிகளாக போயிடணும்னு எல்லா பெற்றோர்களும்லாம் விரும்ப மாட்டாங்க பிள்ளைகள் நல்லா செட்டில் ஆகணும் நல்ல வேலைக்கு போகணும் இது நியாயமான பெற்றோர்களினுடைய ஆசை இது இந்த ஆசையை மெய்ப்பிப்பதற்கு இந்த பிள்ளைகளுக்கு பெரும் தடையாக இருப்பது என்னவென்றால் அவங்க சப்ஜெக்ட் அவங்களுக்கு தெரியலன்றது இல்லை எந்த விஷயத்தை பற்றியுமே இன்டர்வியூவில் அவங்களால பேச முடியலன்றது நிறுவனங்களுக்கு பணியாற்ற போனால் எலிவேட்டர் டாக் என்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு சொல்லுகிறார்கள் அதாவது மின் தூக்கி பேச்சு என்று அதை சொல்லலாம் இப்போ ஒரு நிறுவனத்தில் இருபத்தி மூணு மாடின்னு வச்சுக்கோங்களேன் அவன் அன்னைக்கு தான் சேர்ந்துருக்கான் அந்த பையன் இல்லை சேர்ந்து இப்போதான் ஆறு மாதம் ஆகுது எலிவேட்டருக்குள்ளே போக லிஃப்ட்டுக்குள்ளே போக போகும்போது கம்பெனியினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி அந்த லிஃப்ட்டுக்குள்ளே வரார் நம்ம பையன் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க உடனே டென் ஸ்டெப்ஸ் பேக் மச்சி பெருசு போட்டும் நம்ம அடுத்த லிஃப்டில் போய்க்கலாம் ஒன்றும் அவசரம் இல்லை ஆனால் வாய்ப்பை எதிர்நோக்குகிற இளைஞர்கள் எலிவேட்டர் டாக்கை மிஸ் பண்ணவே மாட்டாங்க அவர் நிர்வாகிக்கு நீங்கள் எப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை பார்க்க முடியும் அவன் வீட்டுக்காரமாகவே அதுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை அவர்கிட்ட அது அவ்வளோ பிஸியாக இருக்காரு அவர் எலிவேட்டரில் நீ கிட்டத்தட்ட மூணு நாலு நிமிஷம் இருக்க போகிறது இதுதான் வாய்ப்பு உள்ள நுழைஞ்சு அவற்ற அந்த மூணு நிமிஷத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்காக ஒரு ஒரு சூழலை உருவாக்கி விட்டால் அவருடைய நினைவில் நீ இருப்ப நம்ம பையன் என்ன பண்ணுறோன்னா பிரின்ஸ்பாலை பார்த்தாலே பத்தடி பின்னாடி போகிறோம் காலை வேலை கடிச்சு கிடிச்சு வைக்க போகுதுனான்றான் இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு சந்தானம் இந்த காமெடியை பண்ண நான் கூட தான் கைத்தட்டி ரசிப்பேன் ஆனால் வாழ்க்கைக்கு இது உதவாது பாரதி காசியிலிருந்து திரும்பி வந்த பிறகு முன்னாடியே கல்யாணம் அவனுக்கு காசியிலிருந்து திரும்பி வந்த பிறகு எட்டையபுரம் அரண்மனையில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சான் அந்த வாழ்க்கை வரலாற்றை சின்னச்சங்கரன் கதைன்னு முடியாத ஒரு கதையாக பாரதி எழுதினான் பாரதி உயிரோடு இருக்கிற வரையில் அது பாரதி எழுதியதுதான் என்று நமக்கு தெரியவே தெரியாது ஏனென்றால் வேறு ஒரு பேரிலே அது வெளிவந்தது பாரா சொன்ன பிறகுதான் இது சின்ன சங்கரன் கதை பாரதி எழுதியது என்றே நமக்கு தெரியும் அந்த ஜமீன்தார் கால வாழ்க்கையினுடைய அவலங்களை ரொம்ப நகைச்சுவையோடு நையாண்டியோடு பாரதி எழுதினான் அந்த வாழ்க்கையிலே மனம் பொருந்தாமல் பாரதி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலம் ஆனால் ஜமீன்தார் என்ன பண்ணியிருக்காரு சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு ஒரு கோஷ்டியை அவர் கூட இருந்த சில கோஷ்டிகளை சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு காசெல்லாம் கொடுத்துருக்காரு சென்னையிலிருந்து பாரதி திரும்பி வருகிற போது செல்லம்மா ஆவலோடு காத்திருக்கிறாள் கணவன் என்ன தனக்கு வாங்கி வரப்போகிறான் என்று பாரதி வந்து இறங்குறாரு பாருங்க ஜட்கா வண்டியிலிருந்து மூட்டை மூட்டையோ மூட்டை மூட்டையோ மூட்டை மூட்டையோ இறங்கு செல்லம்மாவுக்கு குஷி தாங்கலை என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க புடவையா இது இதில் இருப்பது நகையா பாத்திரங்களா மளிகை சாமான்களா பார் என்று மாத்திரம் பாரதி சொல்லுகிறார் அந்த பொம்பளை பாவம் ஒன்றா பிரிச்சு பகுதி முதல் பொ சாக்கை பிரித்தா புஸ்தகம் சரி இந்த மனுஷன் போனால் புத்தகம் வாங்காமல் வருவாரா புடவையெல்லாம் அடுத்த சாக்கில் இருக்கும் அடுத்த சாக்கை பிரிக்கும் அதுலேயும் புத்தகங்கள் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சாக்கு முழுக்க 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 புத்தகங்களை மாத்திரமே பாரதி வாங்கி வந்திருக்கிறார் அன்றைக்கு செல்லம்மா எப்படியெல்லாம் பாரதியை சபித்தாலோ நமக்கு தெரியாது ஏனென்றால் வாழ்ந்த காலத்தில் பாரதியினுடைய மேன்மையை மேதமையை உணர்ந்ததை விட அவருடைய மரணத்துக்கு பிறகுதான் செல்லம்மா அதை முழுமையாக உணர்ந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய யூகம் தன்னுடைய மனைவிக்கு இது துளியும் பிடிக்காது என்று தெரிந்தோ அதை யோசிக்காமலேயும் கூட புத்தகங்களை தேடி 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 படித்தவர்கள்தான் படைப்பாளிகளாக ஆக முடிந்திருக்கிறது தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை கூட படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை கீழே வைக்க முடியாத பகத்சிங்க வாழ்க்கையை நினைத்தால் வியப்பாக இருக்கிறது எந்த புரட்சி ஆயுதங்களையும் விட புத்தகங்கள் பயங்கரமானவை என்று லெனின் சொல்லியிருக்கிறார் ஒரு தலைமுறையினுடைய எண்ண கூறுகளை மாற்றி போடக்கூடிய சக்தி புத்தகத்துக்கு உண்டு தமிழ் ஆசிரியர்கள் பெரிய ஆளுமைகள் அநேகமாக எனக்கு முந்தைய தலைமுறையில் தமிழ் போராட்டத்துக்காக இளைஞர்களை தயார் செய்தது முழுக்க முழுக்க அந்த தமிழ் ஆசிரியர்கள் தான் எதுக்காக தெருவில் இறங்கி தமிழுக்காக நீங்க போராடினீங்கன்னாக்க அந்த மாணவனுக்குள் அந்த எண்ண சிதறலை ஏற்படுத்தியது ஒரு தமிழ் ஆசிரியராகத்தான் இருக்க முடியும் ஆனால் இன்றைக்கு எல்லா ஆசிரியர்களையும் சொல்ல மாட்டேன் ஆனால் பல பேர் வேறு எந்த பணியுமே கிடைக்காததால் ஆசிரியர் பணிக்கு வருகிறவர்கள் கல்யாண ஆற மட்டும் டீச்சர் வேலை பார்க்கட்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த பணியிலே ஈடுபட்டு நம்முடைய பிள்ளைகளினுடைய லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் வளரும் என்று நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும் இதைவிட பயங்கரமான விஷயம் என்னவென்றால் இன்றைக்கு நம்முடைய சிபிஎஸ்இ பள்ளிகள் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் தமிழுக்கான எந்த மரியாதையும் கிடையவே கிடையாது என்பதை எந்த மேடையிலும் நான் தைரியமாகச் சொல்லி கிடையாது எத்தனை பள்ளியினுடைய ஆண்டு விழாக்களுக்கு நாங்கள் போகிற போது நெஞ்சம் வலிக்கிறது முன்னாடி உட்கார்ந்து முழுக்க கிராமத்து பெற்றோர்கள் அத்தனை பேரும் கிராமத்து பெற்றோர்கள் அங்க சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் இருக்கிறது தலைமை ஆசிரியை எழுந்து ஆனுவல் ரிப்போர்ட் படிக்கிறாங்க எதுல ஆங்கிலத்தில் என்ன புரியும் முதல்ல அந்த அம்மாவுக்கே தப்பு தவறுமா தான் படிக்க வருது இருந்தாலும் விடாம படிக்குது எதிரில் உட்கார்ந்துருக்குற அத்தனை பெற்றோர்களும் அதை கேட்குறாங்க நான் எவ்வளவோ ஆசிரியர்கள்ட்ட கேட்கிறீங்க அவங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் படிக்கலாம்ல உங்கள் ஆனுவல் ரிப்போர்ட் தானே உங்களுடைய வருதாண்டத்தில் என்னென்ன சாதனைகள் என்பதை தமிழில் படித்தா என்ன அந்த அம்மா சொல்லுது நாங்கள் தமிழில் படிக்க ரெடி ஆனால் நாங்கள் தமிழில் படித்தா எங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் பேச வராதுன்னு பேரண்ட்ஸே நினைக்கிறாங்க எங்கிருந்து வந்தது இப்படிப்பட்ட ஆங்கில மோகம் எங்கிருந்து நாம் நினைக்க ஆரம்பித்தோம் ஒரு மொழியை தெரிந்து கொள்வது என்பது புத்திசாலி புத்திசாலித்தனத்துக்கான அடையாளம் என்று எப்போது நினைக்க ஆரம்பித்தோம் ஒரு மொழி ஒரு மொழி அவ்வளவுதான் ஆங்கில மொழி தெரிந்ததுனாலேயே அறிஞனாகிவிட முடியுமா இது இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்